Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் சேதமடைந்த வாழைக்கன்றுக்கு உரிய நிவாரணம் வேண்டி வந்த வாழைக்கன்றுடன் விவசாயிகளால் பரபரப்பு. பொள்ளாச்சி அருகே உள்ள வேட்டைக்காரன் புதூர் பகுதியில் பாலசுப்பிரமணியம் என்பவரின் விவசாய பூமியில் கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட கனமழையால் வாழைக்கன்று சேதமடைந்தது. இதற்கு நிவாரணம் வழங்குவதாக அமைச்சர் முத்துசாமி விவசாயிகளுக்கு உறுதியளித்துள்ளார். ஆனால் 7 மாதங்கள் கடந்து இன்று வரை நிவாரணம் கிடைக்கவில்லை. மேலும் அண்டை மாநிலம் கேரளாவில் கள் இறக்க அனுமதி அரசு அளித்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் கள் இறக்க விவசாயிகள் பலமுறை பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆதலால் விவசாயிகள் எங்களது நிலங்களை விற்று கேரளாவில் சென்று விவசாயம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளதாகவும் தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டுமெனவும் அமைச்சரை கண்டித்தும் பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்திற்கு வாழைக்கன்று சுமந்து வந்து விவசாயிகள் கண்டனம் தெரிவித்து கோஷம் எழுப்பினர். இதையடுத்து அலுவலக நுழைவாயில் கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் ரத்னாகுமார் தலைமையில் போலீசார் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அலுவலகத்தில் மனு அளிக்க அனுமதி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாழைக்கன்றுடன் விவசாயிகள் திடீரென வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
கோவை மாவட்டம் பாலசுப்ரமணி வேட்டைக்காரம்புதூர் 5 மாதங்களுக்கு முன்பு ஆனைமலை ஏரியாவில் மிகப்பெரிய சூறைக்காற்று அடித்து 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாழைகள் சேதமாச்சு. அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து ஆய்வு செய்தார். 5-6 மாதங்களுக்கு மேலாகியும் அந்த வாழைக்கு இன்று வரை நிவாரணம் கிடைக்கவில்லை. தென்னை வாடல் நோய்க்கு ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே கொடுத்து விட்டு அது கண்ணு துடைப்பாக போட்டு விட்டார்கள். அமைச்சர் முத்துசாமி ஆய்வு செய்து நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லி இன்று 7 மாதங்களுக்கு மேலாகிறது, நடவடிக்கை எடுக்கவில்லை. அதை கண்டித்து கலெக்டர் அவர்களிடம் வாழை மரத்தோடு வந்திருக்கிறோம். எங்களது விவசாய பூமிகள் எல்லாம் ஜப்திக்கு போகக்கூடிய நிலைமையில் இருக்குது. எது எடுத்தாலும் தடை. தென்னையிலிருந்து கல் இறக்கினால் அது விஷப்பொருளாம். அண்டை மாநிலங்கள் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் வந்து கல் இறக்கி அந்த மாநில அரசு வந்து மக்களுக்கு ஊக்குவிக்கிறது. கிராமந்தோறும் கடைகளை திறந்து அந்த விவசாயிகளை ஊக்குவிக்கிறது. தமிழக அரசு எங்கள் மீது, விவசாயிகள் மீது கடுமையான வழக்குகளை போட்டு என் மேலே 40க்கும் மேற்பட்ட வழக்குகளை போட்டு இப்போ 8 வழக்குக்காக கோர்ட்டில் ஆஜராகி கொண்டிருக்கிறேன். இந்த நிலை நீடிக்க வேண்டாம். எங்களது விவசாய பூமியை விற்றுக் கொடுங்கள், நாங்கள் கேரளாவில் போய் விவசாயம் செய்து கொள்கிறோம் என்று கலெக்டரிடம் பல மனுக்கள் கொடுத்தோம். இன்று வரை அந்த கலெக்டர் அவர்கள் எங்களுக்கு உரிய பதில் தரவில்லை. அதையெல்லாம் கண்டித்து தான் நாங்கள் இன்று வாழையோடு வந்திருக்கிறோம். ஒருபுறம் வாழையினுடைய சேதம், மறுபுறம் பார்த்தீங்கன்னா இடி இடிச்சு என்னோட தோட்டத்தில் மட்டும் 40க்கும் மேற்பட்ட மரங்கள் பட்டு போய்விட்டது இந்த மாதத்தில் மட்டும். இன்று வரை எனக்கு அதை பற்றி நான் நினைக்கவே இல்லை. இந்த அரசாங்கத்திடம் எது கேட்டாலும் கிடைக்காது என்று தெரிந்து விட்டோம். அதனால் எங்களுடைய விவசாய பூமிகளை விட்டு நாங்கள் கேரளாவுக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம்.
வாழையில எவ்வளவு நஷ்டமாச்சு அதை சொல்லுங்க.
வாழையில் எனக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டமாகி உள்ளது. இன்று வரை அமைச்சர் முத்துசாமி ஆய்வு செய்து விவசாயிகள் மூஞ்சில் கரியை பூசி விட்டார். இப்படி இருந்தால் எப்படி விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முன்னேறும் என்று நான் கேட்கிறேன் கலெக்டரிடம்.
சரி.